பொன்முட்டை இடும் கோழி ஒரு நீதிக்கதை. நகரத்திற்கு அருகே உள்ள ஒரு அழகிய கிராமத்தில் பழனிசாமி என்ற ஏழை விவசாயி வாழ்ந்தான். அவன் மிகவும் நேர்மையானவன். ஆனால் வாழ்க்கை அவனுக்கு எப்போதும் சவாலாகவே இருந்தது. வயலில் உழைத்து வந்த வருமானம் அவனது குடும்பத்துக்கு போதுமானதாக இருக்கவில்லை. ஒரு நாள் சந்தையில் இருந்து அவன் ஒரு சிறிய கோழியை வாங்கிக் கொண்டு வந்தான். அந்த கோழி மிகவும் தனித்துவமான தோற்றம் கொண்டது. அதன் இறகுகள் தங்கம் போன்ற பளபளப்புடன் இருந்தன. பழனிசாமி அதனை அன்போடு வளர்த்தான். அடுத்த நாளிலிருந்து அதிசயம் நிகழ்ந்தது. அந்த கோழி ஒரு பொன் முட்டையை இடத் தொடங்கியது. பழனிசாமி அதை கண்டு பிரமித்தான். அந்த முட்டையை விற்று சிறிது பணம் சம்பாதித்தான். அன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் அந்த கோழி ஒரு பொன் முட்டை இடத் தொடங்கியது. மாதங்கள் கழிந்தபோது பழனிசாமியின் வாழ்க்கை முழுமையாக மாறியது. அவன் ஒரு புதிய வீடு கட்டினான். தனது பிள்ளைகளுக்கு திறமையான கல்வி கொடுத்தான். ஏழைகளை உதவிகரமாக தாங்கினான். எல்லாம் அந்த கோழியின் அற்புத நன்மையின் காரணமாக. ஆனால் ஒருநாள் அவனது உள்ளத்தில் பேராசை பிறந்தது. இந்த கோழி ஒவ்வொரு நாளும் ஒரு பொன் முட்டை இடுகிறது. இதன் வயிற்றில் இருக்கக்கூடிய அனைத்து பொன் முட்டைகளையும் ஒரே நேரத்தில் எடுத்துக்கொண்டால் நான் உடனே கோடீஸ்வரனாகிவிடுவேன் என்று எண்ணினான். அந்த எண்ணம் அவனை அவலப்படுத்தியது. சில நாட்கள் அந்த எண்ணத்தில் தூக்கமே இல்லாமல் தவித்தான். இறுதியாக ஒரு காலையில் அவன் கோழியை அழைத்து கொண்டு வந்தான். அதை கொன்று வயிற்றை கிழித்தான். ஆச்சரியம்! அதில் ஒரு பொன் முட்டை கூட இல்லை. அவனது கனவுகள் எல்லாம் நொறுங்கின. இனி அவனுக்கு பொன் முட்டை கிடைக்காது. அவன் தனது தேவைக்கு மேல் ஆசை கொண்டதற்காக ஏற்கனவே கிடைத்த நன்மையையும் இழந்துவிட்டான். பழனிசாமி வருந்தினான். ஆனால் தன்னுடைய பேராசையால் தான் இழந்ததை உணர்ந்தான். நீதி: அளவுக்கு மீறிய பேராசை நம்மை வீழ்ச்சிக்கே கொண்டு போகும். தற்போது நமக்கு உள்ள நல்ல விஷயங்களை பாதுகாப்பதே உண்மையான ஞானம். அன்புள்ள குழந்தைகளே, நமக்கு கிடைக்கும் ஒவ்வொரு நல்ல விஷயத்தையும் மதித்து வாழ்வோம். குறைந்தது இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருங்கள். பேராசை நம்மை ஏமாற்றும் ஒரு பெரிய வஞ்சகர். இது போன்ற நீதிக்கதைகள் உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? அப்படியானால் Story with Sara சேனலை தொடருங்கள். இன்னும் நெஞ்சை தொடும் கதைகள் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until bye from Sara. நன்றி.